Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். நல்ல நேரம் இருந்தும் கூட பெரிதாக நன்மைகள் எதுவும் நடக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாதகம் பார்க்குறவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. நல்லாயிருக்கு சார், இந்த தசாபுக்தி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் நன்மையும் நடக்குது. ஆனால் பெரிய அளவில் முன்ன காலம் மாதிரி ஏழரை சனிக்கு முன்னாடி மாதிரி ஒரு சில நன்மைகள் வந்து அந்தளவுக்கு ஜாலியாக இல்லையே, அப்படியே நடந்தாலும் அனுபவிக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அக்டோபர் மாதம், அதாவது 2 வாக்கிய பஞ்சாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை சனி அப்படின்றது ஆரம்பித்ததிலிருந்து இது நாள் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான நன்மைகள் அப்படின்றது வந்து தனுசு ராசிக்காரர்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியே ஒரு சில பேருக்கு நடந்தாலும் மிகப்பெரிய அளவில் அதை அனுபவிக்க முடியவில்லை, அனுபவிக்கக்கூடிய மனநிலையில் உங்களை வைக்கலை அப்படின்னு வந்து சொல்ல முடியும். சரி, ஓகே, ஏழரை சனி முடிஞ்சது, மூன்றாம் இடத்துல சனி முடிஞ்சது, நான்காம் இடத்துலேயே சனி வந்துருச்சு, அதுக்கு மேலேயுமே வந்து எதுவுமே நடக்கலை, எதுவுமே எப்படி தான் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா அது அப்படி கிடையாது. கரெக்டாக வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கடுமையான காலகட்டம் அப்படின்றது வந்து 2023 ஜனவரியில் முடிஞ்சுது. இதுதான் உண்மை, ஓகேங்களா? அதுக்கு மேலேயும் வந்து உங்களுக்கு நடக்கலை, நன்மைகள் நடக்கலை அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலகமே வந்து 2020க்கு அப்புறம் வேறு மாதிரி இருக்குது, 2020க்கு முன்னாடி 2020க்கு அப்புறம் வேறு மாதிரி இருக்குது, 2020க்கு முன்னாடி வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து உங்களுக்கே நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். இதுக்கு பேர் வந்து சோலார் புயல் வந்து அதிகமாக வந்து தாக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. இது பார்க்கறதுக்கு சாதாரணமாக விஷயமா இருக்கலாம், ஓகேங்களா? இதை பற்றி நான் பழைய வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ சோலார் புயல் அதாவது சோலார் ஃப்ளேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சூரிய எரிப்புன்னு சொல்லுவாங்க, சூரியகாந்த புயல்னு சொல்லுவாங்க, சூரியகாந்த கதிர்வீச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சூரியன் வந்து மிகப்பெரிய அளவில் வெப்பத்தை வந்து கக்கி கொண்டு இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். இது வந்து பூமியையும் மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கிற எல்லா பிளானட்டையுமே தாக்குது. ப்ளஸ் வந்து அந்த கிரகங்கள்கிட்டேருந்து பூமிக்கு வரக்கூடிய சிக்னல்ஸையும் தாக்குது, அதிகமாக வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்றது அர்த்தம். இது சாதாரண விஷயமா ஒரு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இருக்கலாம், அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது வந்து 60 வருஷத்துக்கு ஒரு முறையோ 100 வருஷத்துக்கு ஒரு முறையோ நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றதுனால இதை பற்றி நிறைய பேர் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா பழைய டேட்டா தெரிஞ்சால் தானே பேசுவாங்க. ஸோ நம்ம சித்தர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. 2020லேருந்து 6 வருடங்கள், 2020, 2021, 2022, 2023, 2024, 2025, அதாவது 2020ஆம் வருடத்திலிருந்து 2025ஆம் வருடம் வரைக்கும். ஓகேங்களா? இந்த 6 வருட காலகட்டம் சூரிய எரிப்பு அப்படின்னு வந்து ஒன்று நிகழுது. இதனால் வந்து எல்லா விதம் இது வந்து என்ன சயின்டிஃபிக் என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, வெறும் இந்த செல்ஃபோன் சிக்னல்ஸ் மட்டும்தான் ஜாம் ஆகும், இதுதான் பிரச்சனை வரும், அப்படி தான் போகிறாங்களே தவிர்த்து உடம்புக்குள்ளே என்ன நடக்குதுன்றத பேசுகிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அதை சொல்லிட்டாங்க, அது தெளிவாக சாமானியனுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து இங்கே பெருசாக வந்து யாரும் பேசலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய நரம்பு மண்டலத்தை வந்து ரொம்ப பாதிக்குது. ஓகேங்களா? உங்களுடைய நரம்பு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, தானியங்கி நரம்பு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். நாளமுல்லா சுரப்பிகள் இதெல்லாம் வந்து தமிழில் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அந்த சிஸ்டம் ஹோல் சிஸ்டமை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து இது வந்து நல்ல ஒரு உண்மையாகவே வந்து இது கெட்டதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கெட்டது முழுசாக கெட்டதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது கிறிஸ்டியானிட்டியில் வந்து ஒரு இது விஷயம் சொல்லுவாங்க, ஜீசஸ் வந்து வருவார், ஜீசஸ் கம்மிங் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதுவுமே இதுதான். அதாவது அந்த உருவத்தில் அப்படியே வரமாட்டார். ஓகேங்களா? ஸோ அது நெருப்பு தான், இறைன்றது நெருப்பு தான். அது வந்து அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்கிறாரு. வள்ளலாரும் என்ன சொல்கிறாருன்னா, கதவு மூடும்போது 200 வருஷம் கழித்து நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு வந்து தான் சொல்லிட்டு போயிருக்காரு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2023ல் ஒரு 200 வருஷம் கரெக்டாக முடிஞ்சிருக்கும். அதாவது இப்பொழுது நான் ஒரு உடம்புல இருக்கேன், இதுக்கப்புறம் வந்து அனைத்து உடம்புலையும் புகுந்து கொள்வோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் கதவை மூடியிருப்பார். அதுக்கப்புறம் தான் காணாமல் போனது எல்லா விஷயங்களும். ஸோ இது எல்லாமே வந்து எதை குறிக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது இந்த சோலார் புயல் தான். அதாவது சூரிய ஒளி, அது இதுக்கு கரெக்டாக சொல்லணும்னா போட்டான்ஸ் வந்து அதிகமாக வருது, பூமியை வந்தடையுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு மேலே சொன்னால் அது குழம்பிடும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த இது வர்றதுனால என்ன நல்லது நடக்கணும் அப்படின்னா, இது என்னென்னா இறைவன் தான் வராரு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகேங்களா? இறைவன் தான் அதிகமாக வரார். இறைவன்னா நெருப்பு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து அந்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறோம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறதுக்கும் அதான் காரணம், மகர ஜோதி ஏற்றுறதுக்கும் அதான் காரணம், விளக்கு ஏற்றுறதுக்கும் அதான் காரணம். ஸோ இறைவன்றது நெருப்பு. ஸோ இறைவனை வந்தால் நமக்கு நல்லது தானே சார் செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நல்லது தான் பண்ணுவார். இதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நல்லதாக கெட்டதான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன். இந்த டைமில் வந்து நீங்கள் வித்தை தெரிஞ்சவனுக்கு இது வந்து ஒரு வரம், வித்தை தெரியாதவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சாபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து ஒளித்துகள் அதிகமாக வருது அப்படின்னா இது என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு வந்து உடம்புல வந்து தேவை எதெல்லாம் நீங்கள் இல்லையோ அதெல்லாம் வந்து எரிக்கும். அதுதான் அது வேலை. ஓகேங்களா? ஸோ உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான கர்ம வினைகளை வந்து எரிக்கும். எப்போவோ நடக்க போகிற கர்ம வினைகள்லாம் முன்னாடி முன்னாடியே வந்து அடித்து நவுத்தும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5 வருஷமாக யாருமே நிம்மதியாக இருந்திருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. எல்லாருக்குமே வந்து மெயினாக இது வந்து 2020லேருந்து ஆரம்பித்தாலும் இதோட பீக் டைம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 2024 and 25 இதுதான் ரொம்ப கடுமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. 2023லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து 24, 25 ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த 2 வருஷமாக பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிக்காரர்களும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. மெயினாக வந்து யாரை பாரு உடம்பு சரியில்லைன்னு இருக்கும், யாரை பாரு வந்து கடன் பிரச்சனையில் சிக்கியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு அல அலன்னு அலைஞ்சிருப்பாங்க, பணம் கொடுத்து ஏமாந்து போட்டு நிற்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து பெருசாக பேசிக்கிறது கிடையாது. சண்டை சச்சரவுன்னு இருக்கும், வீட்டில் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் கொட்ட வேண்டியிருக்கும். இந்த மாதிரிலாம் அதிகமான பஞ்சாயத்துகள் வந்து இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2-3 வருஷமாக தான் இருக்கும். 2023லேருந்து தான் இருக்கும். இதில் வந்து யாருக்குமே நல்லது நடக்காதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா யாருக்குமே நடக்காதெல்லாம் கிடையாது. நன்மைகளும் நடக்கும், ப்ளஸ் கூட வந்து பஞ்சாயத்துகளும் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. சில பேருக்கு நன்மையே நடக்காது, ஏன்னா கர்மவினைகள் அவ்வளோ அதிகமாக இருக்கும். இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இதோட காலகட்டம் இந்த வருஷத்தோடு முடியுது. ஓகேங்களா? 2025ஓடு முடியுது. 2026 தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா சூரிய புயலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதிலிருந்து கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வருஷம் கிடையாது. இதில் வந்து மற்ற ராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கும் என் தனுசு ராசிக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற ராசிக்காரர்கள் 2023லேருந்து தான் கஷ்டப்படுறாங்க. நல்லா கவனிக்கணும். 12 ராசிக்காரர்களும் நல்லா இல்லைன்னு நான் சொன்னது வந்து 2023லேருந்து தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு 7 வருஷம் 8 வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி நடந்து கொண்டு இருந்ததால் தனுசு ராசிக்காரர்களும் நன்றாக இல்லை. ப்ளஸ் வந்து மிதுன ராசியாக இருக்கிறவங்களுக்கும் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்ததுனால அதுக்கு முன்னாடி இருந்த 5 வருஷம் வந்து நல்லா இல்லை. ஸோ அந்த ஏழரை சனியோடு கலந்து கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் புயலும் அடுத்து ஆரம்பித்ததுனால பெரிய நன்மைகள் எதுவும் நடக்கலை. நன்மையே நடக்காமல் இல்லை, நல்லா கவனிக்கணும். அவங்கவுங்க தசாபுக்தி பிரகாரம் நன்மைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ப்ளஸ்ஸு பெருசாக ஒன்றும் அதை அனுபவிக்கிற சூழ்நிலை இல்லை. நன்மைகளும் பெரிய நன்மைகளாக இல்லை. அதாவது ஏழரை சனிக்கு 2014க்கு முன்னாடி இருந்த அளவுக்கான நன்மைகள் வந்து இது வரைக்கும் இல்லை. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வரைக்கும் தான், கவலைப்பட வேண்டாம். 2026 ஆரம்பித்தது முதல் உங்களுக்கு நன்மைகள் வந்து ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். 2024 தமிழ் நியூ இயருக்கு அப்புறம் இந்த சோலார் புயலுக்கும் இந்த சிஸ்டமுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வரும். அது வந்து முடிஞ்சிடும். அப்படின்றதுனால உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்க ஆரம்பிக்கும். ஓப்பை விட்டுறாதீங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க, நிச்சயமாக நன்மைகள் இருக்கும். இது வந்து ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் தான் பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இதனால தான் வந்து தெளிவாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கியமாக ஒரு சில பாக்டீரியாஸ், வைரஸ் இது எல்லாத்தையுமே வந்து அதிகப்படுத்தி விடும். இதனால தான் கொரோனா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது அதனால தான் வந்திருக்கலாம். ப்ளஸ் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கங்கே அடிச்சுப்பாங்க. ஒரு ஒரு நாடும் ஒரு ஒரு இன்னொரு நாடும் வந்து சம்மந்தமே இல்லாமல் அடிச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து இதனால தான் நடந்து கொண்டு இருக்கிறத தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. இது வந்து கடந்த 3-4 வருஷமாக தான் வந்து அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தது, உக்ரைன் ரஷ்யா சம்மந்தப்பட்டு அடிச்சுக்கிறது, அங்கங்கே காசாவில் ஈரான் ஈராக் இந்த மாதிரி விஷயங்கள் ப்ராப்ளம் வர்றது எல்லாமே வந்து இதோட எஃபெக்ட் தான். இது அதுவாகவே போயிடும், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த உலக சமநிலை இல்லாமல் போயிட்டுருக்கிறது எல்லாமே வந்து அதுவாகவே அடுத்த ஒரு 6 மாதத்தில் சரியாயிடும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதக பலன்களும் அவரவர்களுக்கு என்ன பலனோ அதை நடக்க ஆரம்பிக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஸோ அடுத்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 4ல் சனி இருக்கிறதுனாலையும் 5ல் சனி வந்தாலும் 6ல் சனி வந்தாலும் அடுத்தடுத்து வந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்து 10 வருஷத்துக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களாக தான் அடுத்தடுத்து வருது. ஸோ தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை, அடுத்தடுத்து கரெக்டாக தான் போயிட்டுருக்குன்றதை உணர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப நாள் உங்களுக்கு இருந்த டவுட்டுக்கு இன்றைக்கி பதில் கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.